வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, உன்னை பார்த்து உன்னிடம் பேசி உன்னிடம் எல்லா விஷயத்தையும் சொல்லி ரொம்ப நாள் ஆகிவிட்டது. உனக்கோ தெய்வத்தின் மீது இருக்கும் நம்பிக்கையோ குறைந்து விட்டது. காரணம், தெய்வமானது உனக்கு எந்தவித நல்லதும் செய்யவில்லை என்ற ஒரு எண்ணம். அது எப்படி உனக்கு அந்த எண்ணம் வந்தது என்பதுதான் இதுவரைக்குமே எனக்கு புரியவில்லை. ஒவ்வொரு நிமிஷமும் உனக்காக நான் செய்து கொண்டு இருக்கிறேன் ஒவ்வொன்றும். ஆனால் நீ நினைத்தது நடக்கவில்லை என்றவுடன் அப்படியே தெய்வத்தை வெறுக்கிறாய் பத்தியா? அந்த விஷயம்தான் எனக்கு புரியவே இல்லை. எவ்வளவோ செய்கிறோம், ஆனால் இந்த பிள்ளைக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு விஷயங்கள் கூட புரிய மாட்டேங்குது. எல்லா விஷயத்திலேயும் குறை சொல்கிறதே இந்த பிள்ளை என்று மன வருத்தம் தான் இருக்கிறது. உன்னுடைய ஒவ்வொரு காலகட்டமும் எப்படி அமைய வேண்டும், எந்த மாதிரி இருக்க வேண்டும் என்று முடிவெடுத்து முடிவெடுத்து தான் உன்னை வாழ வைத்துக் கொண்டு இருக்கிறேன். எதுவாக இருந்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு இன்பத்தை நான் தருகிறேன். நீ ஆசைப்பட்டது போலவே உன்னுடைய வாழ்க்கையை அமைத்து தர வேண்டும் என்பதற்காக பல நேரத்தில் பல திட்டங்களை போட்டு வாழ வைத்துக் கொண்டு இருக்கிறேன். இதற்கு நடுவில் சில கஷ்டங்கள் உனக்காக வந்தது. அது எதற்காக வந்தது என்றால், நீ மற்றவர்களை புரிந்து கொள்ள வேண்டும். முக்கியமாக யாரை தெரியுமா? முக்கியமாக உன்னுடைய உறவுகளை புரிந்து கொள்ள வேண்டும். நீ உறவுகளுக்கு அதிகமாகவே மதிப்பு மரியாதை கொடுக்கும் ஒரு பிள்ளைதான். நீ உறவுகளை புரிந்து கொள்ள வேண்டும். உறவுகள் என்றால் யார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இதில் யார் நல்லது செய்கிறார்கள், யார் கெட்டது செய்கிறார்கள், யார் உன்னுடைய வாழ்க்கையை நிமிர வைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள், யார் உன்னுடைய வாழ்க்கையை தலையில் குட்டி அமர வைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வந்த பிரச்சனை தான் இதுவே தவிர மற்றபடி உன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இருக்கக்கூடிய பிரச்சனையானது அல்ல. சந்தோஷமான நாட்களோ வந்துவிட்டது. உனக்கான ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு நொடியும் உன்னுடைய வாழ்க்கையில் இன்பங்கள் வந்துவிட்டது. யார் யாரோ ஏதேதோ சொல்வார்கள் தான், ஆனால் நான் உனக்காக ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். ஒவ்வொரு நிலையிலும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையை யார் கஷ்டப்படுத்த நினைக்கிறார்களோ அவர்களுக்கு தக்க தண்டனையை கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கையை நீ செய்வது தவறு என்று சொல்லும் அளவுக்கு அவருடைய வாழ்க்கையை நான் ஒவ்வொரு நிமிஷமும் பார்த்து கொண்டே இருக்கிறேன். சோர்ந்து போய்விட்டாய், எல்லா நிமிஷத்திலேயும் சோர்ந்து போய்விட்டாய். இனி சோர்ந்து போவதற்கோ வாழ்க்கையில் உனக்கு நிம்மதி இல்லாமல் ஆக்குவதற்கோ வேலை என் பொழுதும் கிடையவே கிடையாது. நாளுக்கு நாள் உனக்கு துரோகங்கள் நடந்தது. ஆனால் இதற்கு மேல் இந்த வாராகி ஆகிய நான் எப்படி உனக்கு துரோகம் செய்ய விடுவேன்? நம்பிக்கையோடும் சகல ஐஸ்வர்யங்களோடும் நீங்கள் இருக்கத்தான் போகிறீர்கள். உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அழகாக வாழத்தான் போகிறீர்கள்.
எத்தனை ஆசைகள் உனக்கு இருந்தது? நீயே சொல் பார்க்கலாம். எத்தனை ஆசைகள் இருந்தது? என்னுடைய வாழ்க்கை அழகாக இருக்க வேண்டும், என்னுடைய வாழ்க்கை அருமையாக இருக்க வேண்டும் என்று எல்லாமே உனக்கு அமோகமாகத்தானே நடந்தது. அதே போலவே கண்டிப்பாக உன்னுடைய வாழ்க்கையில் இனி வரும் நாள் ஒவ்வொன்றும் அமைதியாகவும் அற்புதமாகவும் இன்பமாகவும் நிச்சயமாக உன்னுடைய வாழ்வில் ஒவ்வொரு நிமிஷத்திலேயும் எல்லாமே நம்பிக்கையோடு இருந்தால் நிச்சயம் நல்லதே நடக்கும். நிறைய பேர் உன்னுடைய வாழ்க்கையை கஷ்டப்படுத்தி விட்டார்கள். உன்னுடைய வாழ்க்கையை நிறைய பேர் கவலையடைய வைத்து விட்டார்கள். ஆனால் இந்த வாராகி ஆகிய நான் இதற்கு மேல் அதெல்லாம் ஒரு பொழுதும் ஒரு நொடியும் தவறாக நடக்க விடாமல் எல்லா நேரத்திலேயும் இன்பமாகவும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ துளைத்த அனைத்து சந்தோஷங்களையும் திரும்பி கொடுக்கும் மாதிரியும் உனக்கான வேலைகளை செய்வேன். அம்மா, உடலாலும் மனதாலும் அதிகமான பாரத்திலும் அதிகமான மன உளைச்சலிலும் இருக்கிறாய். ஒரு காரியத்தில் இறங்கினால் அதனால் உனக்கு நிறைய தோல்விகள் தான் வந்திருக்கிறதே தவிர வெற்றிகள் வரவில்லை. ஆசை ஆசையாக ஒரு விஷயத்தில் இறங்குவாய், ஆசை ஆசையாக ஒவ்வொரு விஷயத்தை செய்வாய். ஆனால் அது நடக்காத பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு கஷ்டங்களானது வரும். அதே நேரத்தில் எல்லாமே உனக்கு தப்பாக நடக்கும். ஒரு நேரம் நீ சரியாக யோசித்து பார்த்திருக்கிறாயா? ஒரு தப்பு நடந்துச்சுன்னா அதுலேருந்து வரிசையாக தப்பு தான் நடக்கும். அதுமாரி ஒரு சந்தோஷம் நடந்துச்சுன்னா அதுலேருந்து வரிசையாக சந்தோஷம் தான் நடக்கும். இதுதான் நேரம். நல்ல நேரம், கெட்ட நேரம். கெட்ட நேரம் இருக்கும் பொழுது எப்படி இருக்கும், நல்ல நேரம் வரும் பொழுது எப்படி இருக்கும் என்பது கண்டிப்பாக உனக்கு தெரியும். யோசித்து பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்னலாம் மாற்றங்கள் நடக்கிறது, என்னென்ன விஷயங்கள் நடக்கிறது, என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் தேவை தேவையில்லை என்பதை முதலில் பாருங்கள், புரிந்து கொள்ளுங்கள். தெய்வம் கொடுப்பதை மனதார ஏற்றுக்கொள்ளுங்கள். தெய்வமானது எப்பொழுதும் உங்களுக்கு கஷ்டப்படுத்தாது. உங்களை ஒரு அழகான ஒரு இடத்தில் போய் அமர வைக்கும் என்று நம்புங்கள். நீங்கள் தெய்வத்தை நம்ப நம்ப கீழே போவீர்கள் என்று நினைக்கிறீர்கள். ஆனால் நிச்சயமாக அப்படி கிடையாது. நீங்கள் நம்ப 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 தெய்வமானது உங்களை தூக்கிதான் நிறுத்துமே தவிர உங்களை கஷ்டப்படுத்த விடாது. நிம்மதியாக எழுந்திருங்கள், நிம்மதியாக தூங்குங்கள், நிம்மதியாக சாப்பிடுங்கள், எல்லாமே நிம்மதியாக செய்யுங்கள். எதற்காக கவலைப்படுகிறீர்கள்? தூக்கத்தை தொலைத்தால் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் தொலைத்து விடுவீர்கள். தூக்கத்தை தொலைக்காதீர்கள். ஏனென்றால் தூக்கம் என்பது ஒருவனுக்கு அதிகமாக முக்கியம். அப்பொழுதுதான் விடியும் பொழுது ஒரு நல்ல யோசனை வரும், நல்லதொரு விஷயங்கள் தோன்றும். ஆனால் இரவு நேரத்தில் நீங்கள் தூங்காத பொழுது மன உளைச்சல்களானது அதிகரிக்கும், தேவையே இல்லாத குழப்பங்கள் வரும்.
புரிகிறதா? எல்லாமே நான் இருக்கிறேன். அதனால் எல்லா விஷயத்தையும் இந்த வாராகியிடம் விட்டுவிட்டு வாராகி இருக்கிறார், எல்லாவற்றையும் செய்வார் என்று நம்புங்கள். நான் உங்களை பிள்ளையாகத்தான் பார்க்கிறேன். ஆனால் நீங்கள் என்னை எப்படி பார்க்கிறீர்கள் என்பது தெரியவில்லை. அம்மாவாக பார்த்தால் அம்மா நமக்காக எல்லாம் செய்வாள் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கும். ஆனால் உனக்குத்தான் இந்த அம்மா மீது நம்பிக்கையே இல்லை போல. அதனால் தான் நீ எப்பொழுதும் இதே மாதிரி நினைத்து கொண்டு இருக்கிறாய். அம்மாவை நம்புங்கள். அம்மா உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்வேன். துரோகிகள் நிறைய பேர் இருக்கிறார்கள். என்னென்ன விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செய்ய வேண்டும் என்று நினைத்தீர்களோ அதையெல்லாம் செய்ய விடாமல் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை அதிகமாகவே கஷ்டப்படுத்தி விட்டார்கள். ஆனால் இதற்கு மேல் அப்படியெல்லாம் ஒரு பொழுதும் ஒரு நாளும் நான் கஷ்டப்படுத்த மாட்டேன். தோல்விகளை நினைத்து வருத்தப்படாமல் உங்களுடைய வாழ்க்கையில் எதெல்லாம் உங்களுக்கு பிடிக்குமோ அதெல்லாம் நடக்கும். எல்லாமே உங்களுக்கு தேவையானதாகவே கிடைக்கும் என்று நம்புங்கள். உங்களுடைய வாழ்வில் நம்பிக்கைதான் உங்களை உயர வைக்கும். எல்லா விஷயத்திலேயும், ஒரு ஒரு விஷயத்திலேயும் நான் சொல்லவில்லை, எல்லா விஷயத்திலேயும் சொல்கிறேன். உங்கள் மீது நீங்கள் நம்பிக்கை வையுங்கள். உங்களுடைய தொழில் மீது நம்பிக்கை வையுங்கள். அது மட்டுமல்லாமல் தெய்வத்தின் மீது நம்பிக்கை வையுங்கள். எல்லா விஷயத்தின் மீதும் நம்பிக்கை வையுங்கள். நம்பிக்கை தான் உங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரிய மிக சிறந்த சந்தோஷத்தை உருவாக்கும். நீங்கள் வாழ வாழ, அதாவது இந்த ஒரு தவறுகள், அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கிறதல்லவா பிரச்சனைகள், அது முடிய முடிய உங்களுடைய வாழ்க்கையில் இன்பங்களானது தானாக வர ஆரம்பிக்கும். எப்பொழுதும் உங்கள் கூடவே இருந்து உங்களை வாழ வைத்து.